அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மாசி பிறந்தாலே மகத்தான வாழ்வு அமையும் என்று சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்புமிக்க மாதமாக மாசி மாதம் கருதப்படுகிறது. மாசி மாதத்தில் வருகிற சங்கடகர சதுர்த்தி விசேஷமானது. மாசி மாதத்தில் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி அபூர்வ சக்தி வாய்ந்தது ஆகும். இந்த நாளில் அருகம்புல் மாலை அணிவித்து விநாயகரை மனதார துதித்தால் சகல தோஷங்களும் நீங்கும். அத்துடன் திருமால் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தது இந்த மாசி மக நட்சத்திர திருநாளில்தான். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று சொல்லுவாங்க. அந்த அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவது இந்த மாசி மகத்தில்தான். எனவே மாசி மாதம் பிறருக்கு இயன்ற அளவு அன்னதானம் செய்வது நல்லது. மாசி மாதத்தில் ஏழை எளியவர்களுக்கு வயிறார உணவு படைத்தால் மூன்று மடங்கு புண்ணிய பலன்களை நீங்க பெறலாம். முருகனுக்குரிய வழிபாட்டு தினங்கள்ல மாசி மகம் மிகவும் விசேஷமானது. இந்த தினத்தில் கண்டிப்பாக சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. இதனால் எப்பேற்பட்ட இன்னலையும் மீண்டு வந்துவிட முடியும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. மாசி மாதத்தில் சக்தி சிவத்தோடு ஐக்கியமாவதால் இந்த மாதத்தில் மங்களகரமான விஷயத்தை நீங்க செய்யலாம். சிவனும் சக்தியும் இணைந்து முழுமை பெறுவதால் தன்னுடைய கணவனின் நலனுக்காக பெண்கள் இந்த மாசி மாதத்தில் தாலி கயிற்றினை புதிதாக மாற்றிக்கொள்வது நடைமுறையாக உள்ளது. அதனால்தான் இதனை மாங்கல்ய மாதம் என்றும் சொல்லுவாங்க. மாசிக்கயிறு பாசிபடியும் என்று பழமொழியே உண்டு. மன வலிமை தரக்கூடிய மாதமாகவே மாசி மாதம் கருதப்படுவதால் திருமணம் முடிந்த பெண்கள் இந்த மாதத்தில் தாலி கயிற்றினை மாற்றிக்கொள்வாங்க. அதே போல மாசி மாதத்தில் புதுமனை புகுவிழாவும் செய்யலாம். இந்த மாதத்தில் வீடு திறப்பு நிகழ்ச்சியை செய்வதால் அந்த வீட்டில் எல்லா விதமான செல்வங்களும் நிறையும் என்பது நம்பிக்கை. மாதந்தோறும் வருகிற ஏகாதேசி சிறப்பு வாய்ந்தது என்றாலும் மாசி மாதத்தில் வருகிற ஏகாதேசி கூடுதல் விசேஷமானது. இந்த நாளில் விரதம் இருப்பது புண்ணியத்தை பெருக்கித் தரும். இந்த ஏகாதேசி விரதத்தை மனதார மேற்கொண்டால் கோடி புண்ணியம் கிடைக்குமாம். எனவே உயர்ந்த படிப்பு மேற்கொள்ள விரும்புகின்றவர்கள், ஆராய்ச்சி கல்வியை தொடங்க ஆசைப்படுபவர்கள் மாசி மகத்தன்று அந்த காரியத்தில் இறங்கினால் மிகச் சிறப்பான வெற்றியை நீங்க அடையலாம். இந்த மாதத்தில் வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று சொல்லுவாங்க. இந்த நாளில் சிவ ஆலயங்களில் விடிய விடிய அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து வணங்க நினைத்த காரியம் கைகூடும். இந்த மாதத்தில் மகாவிஷ்ணுவை துளசி இலையால் அர்ச்சனை செய்து இதயபூர்வமாக பூசித்தால் அனைத்து துன்பங்களும் நம்மை விட்டு விலகி ஓடிவிடும்.
இப்பொழுது தெரிந்து கொண்டீர்களா மாசி மாதத்தின் மகத்துவத்தை பற்றி? இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாசி மாதத்தின் மகத்துவத்தை தெரிந்து கொண்டு முழு நம்பிக்கையுடன் இறை வழிபாடு செய்து இறைவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக நலமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.